வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வையத்து மாந்தர் அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும். வளமாக நலமாக சுகமாக வாழணுங்க. எல்லாரும் மொத்தத்தில் ஆரோக்கியமாக இருக்கணும், அவ்வளவுதாங்க. இன்னைக்கு என்ன எழுதி போட்டிருக்கிறாரு பார்த்துட்டு விடுவோமா? பிள்ளையாரப்பா, இது நான் ஏற்கனவே சொல்லியாச்சே. பழமொழிகள், மேலும் பல பழமொழிகள். ஓ, முந்தி சொன்னதும் அது பாட்டு இருக்கட்டும், இப்போ நீ புதுசாக சொல்லுங்கிறீங்களா? அதுக்கு என்ன சொல்லிட்டா போகுது. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா, ஊரில் கல்யாணம் மாரில் சந்தனம் அப்படிம்பாங்க. யாராச்சும் அது என்ன ஏதுன்னு ஒரு நாளைக்கா நம்ம யோஜனை பண்ணோமா? ஊரில் கல்யாணம் மாரில் சந்தனம் அப்படின்னாக்கா இது இந்த காலத்துக்கு பொருந்தாது. இப்போ நாம் போய் சந்தனம் கொடுத்தா கூட அப்படி லேசாக ஒரு விரலால் தொட்டு அப்படி தொடச்சிக்கிட்டு போகிறோம். பன்னீர் சும்மா அப்படி தான் ஒரு சாஸ்திரத்துக்கெல்லாம். அந்த காலத்தில் அப்படி இல்லை. ஒரு வீட்டில் கல்யாணம்னாக்கா, நான் சொல்கிறது ரொம்ப முந்தின காலத்தில், இந்த கால் சராய் சட்டை எல்லாம் போடாத காலத்தில், வெறும் உடம்போட வெத்த உடம்போட இருப்பாங்க, மேலே ஒரு துண்டு போட்டிருப்பாங்க, நல்லா வேஷ்டி கட்டியிருப்பாங்க. ஒரு கல்யாண வீட்டுக்கு போகும்பொழுது அங்கே ஏசி கிடையாது, ஃபேன் கிடையாது, எல்லாருக்கும் வேர்த்து கொட்டி கச்சா கச்சான்னு இருக்கும். இந்த வேர்வை நாத்தம் மற்ற பக்கத்தில் இருக்கிறவனுக்கு அடிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக பெரிய பெரிய மெடாம்பாங்க. அண்டான்னு ஒன்று உண்டு, சந்தன பேலான்னு ஒன்று உண்டு. பேலாங்கிறது இவ்வளோ பெருசு இருக்கும், அண்டா அதை விட பெருசு, இல்லாட்டா ஒரு சின்ன ஒரு அடுக்கு மாதிரி இருக்கும். அதில் நல்லா சந்தன குழம்பு அரைச்சி வச்சுருப்பாங்க. இப்போ மாதிரி பொடியை கரைச்சி வைக்க மாட்டாங்க, அரைப்பாங்க. அரைச்ச சந்தனத்தை நல்லா குழம்பாக வச்சுருப்பாங்க. போன உடனேவே எல்லாம் அது அதுகளை அள்ளி பூசிக்கும், மாறல குளிர்ச்சியாக இருக்கும், தவிர அந்த வேர்வை வாட வராது. எல்லாரும் நெருக்கமாக உட்காந்து கல்யாணத்தை பார்க்குறாங்கல்ல. இது எவ்வளவு சாமர்த்தியமாக நம்ம ஊரில் இப்படி ஒரு வழக்கத்தை வச்சுருக்காங்க. ஊரில் கல்யாணம்னா யார் வீட்டு கல்யாணத்துக்கு வேணால் யார் வேணால் போகலாம். ஒரு கிராமத்தில் யார் வீட்லேயோ கல்யாணம்னா யார் வேணால் போகலாம், யார் வேணால் சாப்பிடலாம். அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் ஒரு பத்திரிகையோ அது கொண்டு வந்தால்தான் டோக்கன் கொடுப்போம், நீ போய் சாப்பிடுங்கிற காலமெல்லாம் இல்லை. அதனால அவங்க போகிற போது எல்லாரும் குளிர்ச்சியாக மணத்துக்கிட்டு நல்லா திருமணத்துக்கு நல்ல மணத்தோடு போய் உட்காரணுங்கிறதுக்காக தான் ஊரில் கல்யாணம் மாறில் சந்தனம். கால் அளவே ஆகுமாம் கப்பலின் ஓட்டம், நூல் அளவே ஆகுமாம் நுண் சீலை. உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். கால் அளவே ஆகுமாம் கப்பலின் ஓட்டம் அப்படின்னா, கால் அப்படின்னாக்கா காற்று. இப்போ இந்த காற்று எப்படி போகுதோ அப்படித்தான் ஒரு கப்பலோட ஓட்டம் இருக்கும். அந்த பாய்மர கப்பல்லாம் பார்த்துருக்கீங்களா? காற்று எந்த பக்கம் வருதுங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்தாப்புல அந்த பாய்மரத்தை ஏற்றுவாங்க. அதை தடுக்கவோ இல்லை அப்படி திருப்பவோ அதுக்கெல்லாம் அந்த பாய்மரம்ங்கிறத ஏற்றணும். மேலே ஒரு மாஸ்ட் இருக்கும், அந்த மாஸ்டில் ஏற்றுவாங்க. சில இடத்துல கப்பலோட ஓட்டம் அப்படியே நின்றுடும், மெதுவாக போகும். ஏன்னா காற்றே இருக்காது, அப்படியே இருக்கும். அந்த இடத்துல அவங்க நங்கூரம் போட்டுட்டு கொஞ்ச நேரம் இருப்பாங்க. பிறகு காற்று வந்த பிறகு இந்த நங்கூரத்தை தூக்கிட்டு திருப்பி அது தொடர்ந்து செல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக மொத்தம் காற்று அடிப்பதை பொறுத்தது தான் ஒரு கப்பலின் ஓட்டம். சரி, நூல் அளவே ஆகுமாம் நுண் சீலை. இப்போ நீங்கள் ஆண்களுடைய வேஷ்டி பார்த்தீங்கன்னா இது 100க்கு 100 சார் அப்படிமா. 100க்கு 100 அப்படின்னாக்கா அந்த இழையோட நம்பர் 100 அப்படின்னாக்கா மஸ்லினை போல நல்ல மென்மையாக இருக்கும். இதில் ரொம்ப வேடிக்கை என்னன்னு கேட்டால், நம்ம ஊரில் பெண்கள் இட்லி செய்வாங்க. இட்லி செய்யறதுக்கு அந்த தாத்தாவோட 100க்கு 100 துணி இருக்கும் பாரு, அது கொஞ்சம் எடுத்துட்டு வாம்பாங்க. ஏன்னா அந்த துணியை நனைச்சி போட்டு அதில் இட்லி ஊற்றினா அப்படியே பூவா வேகும் அப்படிம்பாங்க. அந்த துணியோட அதுக்கு கூட தாத்தா வேட்டி தானான்னு கேட்காதீங்க. ஆமாம், ஏன்னா பெண்கள் கட்டினதெல்லாம் 40ஆம் நம்பர் நூல், மோட்டா நூல். அவங்க ஓடி ஆடி வேலை பார்க்கணும், வயக்காட்டில் வேலை பார்க்கணும். அதுக்கு மோட்டா நூல் 40 60ன்னு போடுவாங்க. இது 100ஆம் நம்பருங்கிறது ரொம்ப மென்மையாக இருக்கும். நூல் அளவே ஆகுமாம் நுண் சீலை. இந்த கதர் துணிங்கிறோமே, கைராட்டையில் அப்படியே பஞ்சை வச்சு அப்படியே நூற்று அதை ஒரு ஸ்பிண்டிலில் சுற்றி அதை நெய்வாங்க. அது நல்லா மோட்டாவாக இருக்கும், தடியாக இருக்கும். கதர் துணின்னு பேர். ஆனால் 60ஆம் நம்பரும் 40ஆம் நம்பர் நூலு தான் பெண்கள் கட்டின சேலை. அதுலேயும் 100ஆம் நம்பர் போல் நுண்ணிய ஒரு நூலை எடுத்து செஞ்சாங்கன்னா அது அப்படியே சில்க் மாதிரி இருக்கும். பட்டு தான், நூலு தான், எதுவாக இருந்தாலுமே அவ்வளவு அழகாக நேர்த்தியாக நெய்ய முடியுங்கிறதுக்காக தான் நூலளவே ஆகுமாம் நுண் சீலை அப்படின்னாக்கா எவ்வளோக்கு எவ்வளோ மென்மையாக இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ நூலும் மென்மையாக இருக்கணும். நூலை பொறுத்தது தான் இது. இந்த நூல்ன உடனே இன்னொன்று ஞாபகம் வருது, தாயை போல பிள்ளை நூலை போல சேலை. நீங்கள் நூலை எப்படி கொடுக்குறீங்களோ அப்படி தான் சேலையும் அமையும் இல்லையா? அம்மாவை வந்து ஆத்தங்கரையில் பார்த்தா பொண்ணை வீட்டில் பார்க்க வேண்டாம்பாங்க. இப்போ அது அந்த பழமொழியெல்லாம் செல்லாது. நல்ல வேளை அது பழமொழின்னு வச்சாங்க, இன்றைய மொழி அல்ல. அது வேற, இது வேற. எது? அம்மா வேற, பொண்ணு வேற. புல் தடிக்கு பயில்வான் போல அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம ஊரில். யாராவது ஓமக்குச்சி, நடிகர் ஓமக்குச்சி மாதிரி ஒல்லியாக இருந்தாங்கன்னாக்கா, ஐயா அவனை பாரேன் புல் தடிக்கு பயில்வான் மாதிரின்னுட்டு. அது தப்பாக நாம் பிரயோகப்படுத்துகிறோம்.
புல்தடிக்கு பயில்வான் போல விடாவது ஒரு காரியத்தை சாதிப்பவனை புல்தடிக்கு பயில்வான் அப்படிம்பாங்க. புல்தடிக்குனா பயில்வானா இருக்க முடியாதே. யோசனை பண்ணி பாருங்க. நல்ல பயில்வான்னாக்கா குத்துச்சண்டையெல்லாம் பண்ற நல்ல ஒரு சார்பட்டா பரம்பரை மாதிரி நல்ல பாடி பில்டராக இருப்பான் இல்லைங்களா? இல்லாமல் இந்த மாதிரி புல் தடிக்கு பயில்வான் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா யார் அது? சாணக்கியன். சந்திரகுப்தாக்கு எப்படி ராஜ்யத்தை ஆளணும், எப்படி எதிரிகளை கையாளணுங்கிறத சொல்லி கொடுத்த அர்த்தசாஸ்திரம் இயற்றினாரே அந்த சாணக்கியர். எப்படின்னு கேட்டால், அவர் ஒரு தரம் வந்துட்டு இருக்கும்போது ஒரு சின்ன புல் அவருடைய காலை தடுக்கி அவர் விழுந்துட்டாராம். உடனே அவர் என்ன பண்ணாரு, அந்த புல்லு மேலே கோபம் வரல, அந்த புல்லை வேரோட எடுத்து அதை எரிச்சு அந்த சாம்பலை கரைச்சி குடிச்சிட்டாராம். காரணம் என்னன்னு கேட்டால், நீ இருக்கிறதுனால தானே என்னை நீ தடுக்கி விட்ட, நீயே உன்னையே இல்லாமல் அழிக்கிறேன். அது ஒரு குணம். பூண்டோடு அழிக்கிறேன்பாங்களே, பூண்டுனா என்ன? அந்த வேரோடு அழிக்கிறது, அதுதான் பூண்டோடு அழிக்கிறதுன்னு. அப்படி சாப்பிட்டவன் தான் புல் தடுக்கி. ஆனால் பயில்வானாக சந்திரகுப்தனுக்கே வழிகாட்டும் ஒரு பெரிய மலை போல ஒரு பலசாலியாக அவர் இருந்தாருங்கிறதுக்காக தான் புல் தடுக்கி பயில்வான்கிறது சாணக்கியன். நம்ம சொல்ற இந்த இத்தினூண்டு ஒல்லியா இருந்து தடுக்கி விழுந்து என்னப்பான்னு கேலிக்கு இல்லை, இதற்குள்ள ஒரு கதையே இருக்கு. நம்மெல்லாம் ஏன் இதை சொல்றோம்னாக்க ஏதோ பழமொழி இருக்கு அப்படின்னு சொல்லிடுறோம் இல்லைங்களா? அதோட உள்ள அர்த்தம் தெரிஞ்சுக்கிட்டு சொன்னாக்க எங்க எப்படி பயன்படுத்தணுங்கிறது எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? ஏறச் சொன்னால் எருதுக்கு கோபம், இறங்கச் சொன்னால் ஏழைக்கு கோபம். இது எப்படின்னு கேட்டாக்கா, எருதுக்கு உண்மையில கோபம் வராது. எருது வண்டியில கட்டியிருக்கு, ஒரு 10 பேர் ஏறி உக்காந்துருக்காங்க, ஏதோ வெளியூர் போகிறாங்க. அதில் அப்படிதானே போகுது, நானும் வரேனுங்களே, ஒரு ஓரத்தில் உட்காந்துக்கிறேங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஏழை கேட்குறான், என்னால் அவ்வளோ தூரம் நடக்க முடியாது, நானும் உங்களோட வரேன் அப்படின்னாக்கா, அந்த எருது ஓட்டுறான் பாருங்க, அவனுக்கு கோபம் வருமா? ஏற்கனவே வண்டியில் 10 பேர், இவன் வேற வரேங்கிறான் அப்படின்ற அந்த எருதை அடிப்பான். கேட்டால் எருது சண்டி பண்ணுதும்பா. எருது சண்டி பண்ணாது, அதுக்கு தெரியாது எத்தனை பேர் உட்காந்துருக்காங்கன்னு, அது எண்ணுமா? எண்ணாது. அவன் எருது தலையில பழிய போடுவான். சரி, இந்த ஏழை ஏறி உக்காந்த பிறகு, இல்லைப்பா ரொம்ப கனமாக இருக்குப்பா, மாட்டால் இழுக்க முடியல, முன்பாரம் பின்பாரம்லாம் சொல்லி அந்த ஏழையை இறக்கி விட்டானாக்கா அந்த ஏழைக்கு வருத்தம். ஏறணும்னாக்கா அந்த எருது ஓட்டுறவனுக்கு வருத்தம், இறங்க சொன்னாக்கா ஏழைக்கு வருத்தம். இப்போ இவங்களுக்கும் வருத்தம் இல்லாமல் அவங்களுக்கும் வருத்தம் இல்லாமல் நடந்துக்கணும் நாம. அதுக்கு தான் இந்த பழமொழி, ஏற சொன்னால் எருதுக்கு கோபம், இறங்க சொன்னால் ஏழைக்கு கோபம். அப்போ இதுவும் இல்லாமல் அதுவும் இல்லாமல் சாமர்த்தியமாக நீ பிழைச்சிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பழமொழி சொல்லி வச்சாங்க.